அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய எதிர்விசை சேனலில் 8ஆம் வகுப்பு மாணவர்கள் எழுதும் NMMS தேர்வுக்கான அறிவியல் பாடப்பகுதிகளை பகுதி பகுதியாக பார்த்து வருகிறோம். அந்த வகையில் நாம் இதற்கு முந்தைய வீடியோவில் தாவரங்களில் இனப்பெருக்கம் மற்றும் மாற்றுருக்கள் பாடத்தில் பகுதி 1 பார்த்துள்ளோம். தற்பொழுது தாவரங்களில் இனப்பெருக்கம் மற்றும் மாற்றுருக்கள் பகுதி 2 காண இருக்கிறோம். நம்மளுடைய எதிர்விசை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இன்றைய பாடப்பகுதிக்கு செல்லலாம். தாவரங்களில் இனப்பெருக்கம் மற்றும் மாற்றுருக்கள் பகுதி 2. இதற்கு முன்னர் பால் இனப்பெருக்கத்தை பற்றி பார்த்துள்ளோம். தற்பொழுது பாலிலா இனப்பெருக்கத்தை பற்றி காண இருக்கிறோம். விதைகள் இல்லாமல் பிற நிகழ்வுகள் மூலம் நடக்கும் இனப்பெருக்கம் பாலிலா இனப்பெருக்கம் ஆகும். பாலிலா இனப்பெருக்கத்தினுடைய வகைகள்: உடல இனப்பெருக்கம். உருளைக்கிழங்கு, கரும்பு, சேனைக்கிழங்கில் உடல இனப்பெருக்கம் நடைபெறுகிறது. அடுத்ததாக மொட்டு விடுதல் மூலம் இனப்பெருக்கம் நடைபெறுவது ஈஸ்ட். துண்டாதல் மூலம் இனப்பெருக்கம் நடைபெறுவது ஸ்பைரோகைராவில். ஸ்போர்கள் உருவாகுதல் மூலம் இனப்பெருக்கம் நடைபெறுவது பூவா தாவரங்கள். உடல இனப்பெருக்கம் உருளைக்கிழங்கு, சேனைக்கிழங்கு, கரும்பு போன்றவற்றில் உடல இனப்பெருக்கம் நடைபெறுகிறது. மொட்டு விடுதல் மூலம் இனப்பெருக்கம் நடைபெறுவது ஈஸ்ட். ஈஸ்ட் என்பது பூஞ்சை வகையை சார்ந்தது. துண்டாதல் மூலம் இனப்பெருக்கம் நடைபெறுவது ஸ்பைரோகைரா, பாசி வகையை சார்ந்தது. ஸ்போர்கள் மூலம் இனப்பெருக்கம் நடைபெறுவது பூவா தாவரங்களான பாசிகள், பிரையோபைட்டுகள், அதை மாஸ்கள் என்றும் அழைக்கலாம், டெரிடோபைட் அதனை பெரணிகள் என்றும் அழைக்கலாம். இதில் ஸ்போர்கள் மூலம் இனப்பெருக்கம் நடைபெறுகிறது. முருங்கை மரத்தில் விதைகள் மூலம் இனப்பெருக்கம் நடைபெறுகிறது. போத்து நடுதல் மூலம் இனப்பெருக்கம் நடைபெறுகிறது. அடுத்தது தாவரங்களில் மாற்றுருக்கள். மிக மிக முக்கியமான ஒரு பகுதி தாவரங்களில் மாற்றுருக்கள். இதில் 3 வகையான மாற்றுருக்கள் காணப்படுகிறது. தாவரத்தினுடைய முக்கிய பகுதிகள் நாம் பார்த்துள்ளோம். வேர், தண்டு, இலை. இதில் ஒவ்வொன்றாக வேரின் மாற்றுருக்கள், தண்டின் மாற்றுருக்கள், இலையின் மாற்றுருக்களை பற்றி ஒவ்வொன்றாக பார்ப்போம். வேரின் மாற்றுருக்கள்: சேமிப்பு வேர், ஆதாரமளிக்கும் வேர்கள், சுவாச வேர்கள், உறிஞ்சு வேர்கள். வேரின் மாற்றுருக்களை 4 வகைகளாக பிரிக்கலாம். 1 சேமிப்பு வேர்கள், 2 ஆதாரமளிக்கும் வேர்கள், 3 சுவாச வேர்கள், 4 உறிஞ்சு வேர்கள். அதில் முதலாவதாக சேமிப்பு வேர்களை பற்றி பார்க்கலாம். சேமிப்பு வேரில் கதிர்வடிவ வேர் என்று அழைக்கப்படுவது முள்ளங்கி, எடுத்துக்காட்டு முள்ளங்கி. பம்பர வடிவ வேர், எடுத்துக்காட்டு பீட்ரூட், டர்னிப். கூம்பு வடிவ வேர் கேரட். அடுத்ததாக ஆதாரமளிக்கும் வேர், அதை 3 வகைகளாக பிரிக்கலாம். 1 தூண் வேர்கள், எடுத்துக்காட்டு ஆலமரம்.
இரண்டாவதாக முட்டு வேர்கள், எடுத்துக்காட்டு கரும்பு, மக்காச்சோளம். 3 பற்று வேர்கள், எடுத்துக்காட்டு வெற்றிலை, மிளகு கொடி. அடுத்ததாக சுவாச வேர்களை பற்றி பார்க்கலாம். சுவாச வேர் அதாவது சுவாசிக்கும் வேர் என்று அழைக்கப்படுகிறது. இந்த வேர் வாயு பரிமாற்றத்திற்கு பயன்படுகிறது. இந்த வேர்கள் நிமட்டோபோர்கள் என்று அழைக்கப்படுகிறது. முக்கியமான ஒரு கேள்வி, சுவாச வேர்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா நிமட்டோபோர்கள் என்று அழைக்கப்படுகிறது. சுவாச வேருக்கு எடுத்துக்காட்டு அவிசீனியா. இந்த அவிசீனியா எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா சதுப்பு நில தாவரம் என்றும் அழைக்கப்படுகிறது. அடுத்ததாக உறிஞ்சு வேர்கள். உறிஞ்சு வேர்கள் ஹாஸ்டோரியா அப்படி என்று அழைக்கப்படும். எடுத்துக்காட்டு கஸ்குட்டா. அப்ப கஸ்குட்டா என்பது ஒட்டுண்ணி தாவரம். இதுவும் ஒரு முக்கியமான கேள்வி. உறிஞ்சு வேர்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா ஹாஸ்டோரியாக்கள் என்று அழைக்கப்படுகிறது. எடுத்துக்காட்டு கஸ்குட்டா. கஸ்குட்டா ஒட்டுண்ணி தாவர வகையை சார்ந்தது. இந்த 4 வேர்களும் வேரின் மாற்றுருக்கள் ஆகும். அடுத்ததாக தண்டின் மாற்றுருக்கள். தண்டின் மாற்றுருக்கள் 3 வகைகளாக பிரிக்கப்படுகிறது. அவற்றில் முதல் வகையாக தரைமேல் தண்டின் மாற்றுருக்கள், தரையொட்டிய தண்டின் மாற்றுருக்கள், தரைகீழ் தண்டின் மாற்றுருக்கள். தரைமேல் தண்டின் மாற்றுருக்கள், தரையொட்டிய தண்டின் மாற்றுருக்களை நாம் வரம்பற்ற வளர்ச்சி உடையவை என்று அழைக்கலாம். தரைகீழ் மாற்றுருக்கள் வரம்புடைய வளர்ச்சி உடையவை என்று அழைக்கலாம். இதில் முதலாவதாக தரைமேல் தண்டின் மாற்றுருக்களை பற்றி காணலாம். தரைமேல் தண்டின் மாற்றுருக்கள். இதில் இலைத்தொழில் தண்டு கள்ளி தாவரங்களை பற்றி காணலாம். முக்கியமான ஒரு கேள்வி, இலைத்தொழில் தண்டு என்று அழைக்கப்படும் தாவரம் கள்ளி தாவரங்கள். இந்த கள்ளி தாவரமானது வறண்ட சூழ்நிலையில் நீரை சேமிப்பது ஒரு சவாலான செயலாகும். மேற்பரப்பில் உள்ள நீர் ஆவியாகிறது. எனவே கள்ளி தாவரங்கள் ஒளிச்சேர்க்கை மூலம் உணவு தயாரிக்கும் பொழுது பருத்த தண்டையும் முட்களாக மாறிய இலைகளையும் கொண்டுள்ளது. அதாவது இலை செய்ய வேண்டிய வேலையை தண்டு செய்வதால் இதை இலைத்தொழில் தண்டு என்று அழைக்கிறோம். எடுத்துக்காட்டு கள்ளி தாவரங்கள். அடுத்தது தரையொட்டிய தண்டின் மாற்றுருக்கள். இதில் 4 வகையான தண்டுகள் காணப்படுகிறது. ஓடு தண்டு, குட்டையான ஓடு தண்டு, தரைகீழ் ஓடு தண்டு அல்லது சக்கர் என்று அழைக்கப்படும் ஸ்டோலன். அப்ப தரையொட்டிய தண்டின் மாற்றுருக்கள் 4 வகைப்படும். ஓடு தண்டு, குட்டையான ஓடு தண்டு, தரைகீழ் ஓடு தண்டு, ஸ்டோலன். அதை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். ஓடு தண்டு தரையின் மேற்பரப்பில் வளரக்கூடிய கிடைமட்ட தண்டு உடைந்து ஆங்காங்கே வேர்களையும் இலைகளையும் உருவாக்கி புதிய தாவரங்களை உருவாக்குகின்றது.
அதாவது கிடைமட்ட தண்டு உடைய தண்டு எது என்று கேட்டால் அது ஓடு தண்டு. எடுத்துக்காட்டு வல்லாரை. அடுத்ததாக குட்டையான ஓடுதண்டை பற்றி பார்க்கலாம். இலையின் கோணப்பகுதியில் தோன்றும் குட்டையான மற்றும் தடித்த கிளை குட்டையான ஓடுதண்டு என்று அழைக்கப்படுகிறது. இது தடித்த கணுவிடை பகுதி கொண்டது. இது ஆங்காங்கே கொத்தான இலைகளையும் அதற்கு கீழே வேர்களையும் உருவாக்குகிறது. எடுத்துக்காட்டு வெங்காய தாமரை குட்டையான ஓடுதண்டிற்கு எடுத்துக்காட்டு. அடுத்ததாக தரைகீழ் ஓடுதண்டு அல்லது சக்கர். இது சிறிய மற்றும் நலிந்த பக்கவாட்டு கிளையை கொண்ட ஓடுதண்டு. இது மேல் நோக்கி வளர்ந்து ஒரு புதிய தாவரத்தை உருவாக்குகிறது. எடுத்துக்காட்டு கிரைசாந்திமம். அதாவது தரைகீழ் ஓடுதண்டு அல்லது சக்கருக்கு எடுத்துக்காட்டு கிரைசாந்திமம். அடுத்தது ஸ்டோலன். இது மென்மையான இலையாகும். இது தரையின் மேற்பரப்பிற்கு மேல் கிடைமட்டமாக வளர்ந்து பின்னர் வளைந்து மண்ணில் தொட்டு வளரும். எடுத்துக்காட்டு காட்டு ஸ்ட்ராபெரி. இந்த தரையொட்டிய தண்டினுடைய மாற்றுருக்கள்ல NMMS எக்ஸாமில் கேட்கப்பட்டுள்ளது முக்கியமான பகுதி இது. தரைகீழ் தண்டின் மாற்றுருக்கள். இதில் 4 வகையான தரைகீழ் தண்டினுடைய மாற்றுருக்கள் உள்ளது. 1 மட்டநிலத்தண்டு, 2 கந்தம், 3 கிழங்கு, 4 குமிழம். அதை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். மட்டநிலத்தண்டு. இது தடித்த தண்டு. இதில் கணு மற்றும் கணுவிடை பகுதி காணப்படுகிறது. கணுவில் செதிலிலைகள் உள்ளது. இது ஒரு முக்கியமான கேள்வி. கணுவில் செதிலிலைகள் உள்ளது மட்டநிலத்தண்டு. கிடைமட்டமாகவும் குறிப்பிட்ட வடிவமின்றியும் வளர்கிறது மட்டநிலத்தண்டு. இத்தண்டில் உள்ள மொட்டுகள் முளைத்து புதிய தண்டு மற்றும் இலைகளை உருவாக்கும். மட்டநிலத்தண்டுக்கு எடுத்துக்காட்டு இஞ்சி, மஞ்சள். அடுத்தது கந்தம். வட்ட வடிவில் காணப்படும். கந்தமானது வட்ட வடிவில் காணப்படும். இதன் மேற்பகுதி மற்றும் அடிப்பகுதி தட்டையாக காணப்படும். இது மட்டநலத்தண்டை விட மிக குறுகிய தண்டு கொண்டது கந்தம். இதுவும் ஒரு முக்கியமான கேள்வி கேட்கலாம். மட்டநலத்தண்டை விட மிகவும் குறுகிய தண்டு கொண்டது கந்தம். இதில் செதிலிலைகள் கோணத்திலிருந்து ஒன்று அல்லது பல மொட்டுகள் வளர்ந்து சேய் தாவரங்களை உருவாக்குகின்றன. எடுத்துக்காட்டு சேனைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு கந்தத்திற்கு எடுத்துக்காட்டு. அடுத்ததாக கிழங்கு. கோள வடிவில் உள்ள உணவை சேமிக்கும் பெரிய தரகீழ் தண்டு. முக்கியமான கேள்வி. பெரிய தரகீழ் தண்டு எதுனா கிழங்கு. இதில் செயலற்ற மொட்டுகள் காணப்படும். இது ஒரு முக்கியமான பாயிண்ட். செயலற்ற மொட்டுகள் காணப்படுவது கிழங்கில். அந்த செயலற்ற மொட்டுகளுக்கு என்ன பெயர்னா கண்கள்னு பெயர். அடுத்தது இக்கிழங்கின் ஒரு பகுதியை அதன் மொட்டோடு வெட்டி நடுவதன் மூலம் புதிய தாவரம் வளர்கிறது. எடுத்துக்காட்டு உருளைக்கிழங்கு கிழங்கிற்கு எடுத்துக்காட்டு. அடுத்ததாக குமிழம்.
மிகவும் குறுகிய தட்டு வடிவம் போன்றது குமிழம். இதுவும் ஒரு முக்கியமான பாயிண்ட். மிக குறுகிய தட்டு வடிவம் கொண்டது குமிழம். இது சதைப்பற்றான இலைகளில் உணவை சேமிக்கிறது. இதுவும் முக்கியமான கேள்வி. சதைப்பற்றான இலைகளில் உணவை சேமிப்பது குமிழம். குமிழத்தில் இரண்டு வகை இலைகள் உள்ளன. சதைப்பற்றுள்ள இலைகள், அடுத்தது செதில் இலைகள். இதுவும் கேட்கலாம். சதைப்பற்றுள்ள இலை மற்றும் செதிலிலை கொண்டது எவைனா குமிழம். தண்டின் நுனி மொட்டு எண்ணற்ற செதிலிலைகளால் மூடியிருக்கும். இதுவும் முக்கியமான கேள்வி. ஒரு தண்டினுடைய நுனி மொட்டு எண்ணற்ற செதிலிலைகளால் மூடியிருக்கும். இதன் உள்ளே உள்ள இலைகள் உணவை சேமிக்கிறது. இது நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். இலைகள் உணவை சேமிப்பது குமிழத்தில். எடுத்துக்காட்டு பூண்டு, வெங்காயம், குமிழம். இதுவும் முக்கியமான ஒரு பகுதி. அடுத்ததாக இலையினுடைய மாற்றுருக்கள் 4 வகைகள் உள்ளது. அவற்றில் முதலாவதாக முட்கள். இலைகள் முட்களாக மாறியுள்ளன. தண்டு ஒளிச்சேர்க்கையை செய்யும் வகையில் பசுமையான சதைப்பற்றுள்ள பகுதியாக மாறியுள்ளது. எடுத்துக்காட்டு கள்ளி வகைகள். அடுத்தது பற்றுக்கம்பிகள். ஏறு கொடியில் இலையும் இலையின் பாகங்களும் நீண்ட பற்றுக்கம்பிகளாக மாறியுள்ளன. இலையின் நுனி பற்றுக்கம்பியாக மாறியுள்ளது. குளோரியோசா சூப்பர்பா, செங்காந்தல் மலர் அப்படின்னு சொல்லுவோம். இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இது NMMS கேட்கப்பட்ட ஒரு கொஸ்டின். இலையினுடைய நுனி பற்று கம்பிகளாக மாறியுள்ளது எதில் அப்படின்னா குளோரியோசா சூப்பர்பா, செங்காந்தல் மலரில். அடுத்ததாக நுனிச்சிற்றலைகள் பற்று கம்பிகளாக மாறியுள்ளது. இதுவும் ஒரு முக்கியமான கேள்வி. நுனிச்சிற்றிலைகள் பற்று கம்பிகளாக மாறியுள்ளது பைசம் சட்டைவம், அதாவது பட்டாணி தாவரத்தில். அடுத்ததாக 3, இலைத்தொழில் இலைக்காம்பு அல்லது பில்லோடு என்று அழைக்கப்படுகிறது. இதற்கு முன்னர் நாம் இலைத்தொழில் தண்டை பார்த்துள்ளோம். ஆனால் இப்பொழுது இலைத்தொழில் இலைக்காம்பை பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த தாவரத்தில் இலைக்காம்பு அகன்று இலை போன்ற அமைப்பை உருவாக்குகிறது. இதுவும் ஒரு முக்கியமான பாயிண்ட். இலைத்தொழில் இலைக்காம்பு பில்லோடு தாவரத்தில் இலைக்காம்பு அகன்று இலை போன்ற அமைப்பை உருவாக்குகிறது. இந்த இலைக்காம்பானது இலை செய்ய வேண்டிய ஒளிச்சேர்க்கை பணியை செய்கிறது. ஆதலால் இதனை நாம் இலைத்தொழில் இலைக்காம்பு என்று அழைக்கிறோம். எடுத்துக்காட்டு அகேசியா ஆரிக்குலிஃபார்மிஸ். அதாவது இதுவும் ஒரு முக்கியமான கேள்வி. இலைத்தொழில் இலைக்காம்பு எடுத்துக்காட்டு அகேசியா ஆரிக்குலிஃபார்மிஸ். 4, கொல்லிகள். நைட்ரஜன் ஊட்டச்சத்து இல்லாத இடத்தில் வாழும் தாவரங்கள் நைட்ரஜனை பெறுவதற்கேற்ப தம்மை மாற்றிக்கொள்கிறது. இத்தாவரத்தில் உள்ள இலைகள் குடுவைகளாக மாறி பூச்சிகளை சிறு விலங்குகளையும் கவர்ந்தெடுத்து உட்கொண்டு அவற்றிடமிருந்து நைட்ரஜனை பெறுகிறது. அதாவது அதனுடைய இலையில் சுருக்கும் ஒரு செரிமான நொதி தான் நம்ம பிடிச்சி அந்த பூச்சியை எடுத்துக்கொள்ளும். எடுத்துக்காட்டு நெப்பந்தஸ், பூச்சி உண்ணு தாவரம் சொல்லலாம், இல்லைன்னா குடுவை தாவரம் என்றும் அழைக்கலாம். இது கொல்லிகளுக்கு எடுத்துக்காட்டு நெப்பந்தஸ். மேலும் தெரிந்து கொள்வோம். கொக்கி என்பது பிக்னோனியா. செதிலிலைகள் கொண்டது இஞ்சி, மஞ்சள், பூண்டு, வெங்காயம்.
வட்ட வடிவ தண்டு கந்தம், கோள வடிவ தண்டு கிழங்கு, குறுகிய தட்டு வடிவ தண்டு குமிழம். தொற்று தாவரம் வாண்டா. இந்த வாண்டாவை பற்றி மற்றொரு ஒரு செய்தியை தெரிந்து கொள்வோம். இத்தொற்று தாவர வேர்களில் உள்ள வெலமன் திசு, வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், வெலமன் திசு காற்றில் உள்ள ஈரப்பதத்தை உறிஞ்சி ஒளிச்சேர்க்கைக்கு உதவுகிறது. வாண்டா தாவரத்தில் காணப்படும் வெலமன் திசு ஈரப்பதத்தை உறிஞ்சுகிறது. மாற்றிட வேர்கள். சில தாவரங்களில் வேர்கள் தரையிலிருந்து தோன்றாமல் தரை மட்டத்திற்கு மேல் தண்டு அல்லது இலைகளிலிருந்து தோன்றுகிறது. இதற்கு பெயர் மாற்றிட வேர் என்று அழைக்கப்படுகிறது. நம்மளுடைய எதிர்விசை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.